சலசலக்கும் செல்வமும் ஆணவமும். வசதி வாய்ப்புகள் அனைத்தும் நிறைந்த ஒரு வீட்டில் ஓர் இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் உடற்பயிற்சித் துறையில் ஃபிட்னஸ் மிக உயர்ந்த நிலையில் புகழ் பெற்றிருந்தான். அவன் வலுவான உடலமைப்பு, புகழ் மற்றும் இளமை ஆகியவற்றைக் கொண்டிருந்ததால் அவனிடம் ஓர் ஆணவம் குடிகொண்டிருந்தது. அந்த ஆணவத்தின் காரணமாக தன் வயதுக்கு மூத்தவர்களை, குறிப்பாக முதியவர்களை அவன் சற்றும் மதிப்பதில்லை. அனைவரையும் தனது இளமையின் பலத்தைக் காட்டி தரம் தாழ்த்தியும் உதாசீனப்படுத்தியும் பேசி வந்தான். முதியவரின் அறிவுரை. அந்த இளைஞனின் வீட்டருகே வசித்து வந்த ஒரு வயதான முதியவரிடம் கூட அவன் இதேபோல மரியாதையின்றி நடந்து கொண்டான். அவன் பேச்சைக் கேட்ட முதியவர் மிகவும் நிதானத்துடன் அவனிடம் கூறினார். தம்பி, நீ இப்போது இருக்கும் இந்த இளமை பருவத்தை நானும் கடந்து வந்தவன்தான். உனது உடல் பலமும் அழகும் நிரந்தரமல்ல. நீயும் ஒருநாள் முதுமை அடைவாய். அதனால் முதியவர்களிடம் ஓரளவாவது அடக்கத்துடனும் மரியாதையுடனும் நடந்து கொள். ஒருநாள் நீயும் இதே நிலையை அடைவாய். அப்பொழுது உனக்கும் இந்த மரியாதை குறைவு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே நான் சொல்கிறேன். முதியவரின் அந்த அறிவுரையையும் எச்சரிக்கையையும் அந்த இளைஞன் அப்போது சற்றும் காதில் வாங்கவில்லை. காலத்தின் கோலமும் படிப்பினையும். சில வருடங்கள் கழிந்தன. காலம் தன் கடமையை செய்தது. முதியவர் சொன்னது போலவே அந்த இளைஞனும் முதுமை என்ற வயதை எட்டினான். அவனது உடற்பயிற்சித் துறையின் புகழும் உறுதியான உடல் வலிமையும் அப்போது அவனுக்கு எந்த வகையிலும் உதவவில்லை. அந்த நேரத்தில் அதேபோல் இளமையும் உடற்பலமும் மிக்க ஒரு இளம் இளைஞன் ஒருவன் இவரிடம் மரியாதையின்றி அலட்சியத்துடன் நடந்து கொண்டான். அப்பொழுதுதான் இந்த வயதானவருக்குத்தான் முன்னர் உதாசீனப்படுத்திய முதியவரின் அறிவுரை நினைவுக்கு வந்தது. தான் செய்த தவறின் விளைவை இப்போது நேரடியாக அனுபவிக்கிறான் என்பதை உணர்ந்து வருந்தினான். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நீதி. இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய பாடம் என்னவென்றால், எதுவும் நிரந்தரமில்லை. நம்மிடமிருக்கும் உடல் பலம், செல்வம், இளமை, அழகு, பதவி போன்ற எதுவும் நிரந்தரமானவை அல்ல. மரியாதை அவசியம். நம்மிடமிருக்கும் ஏதோ ஒன்றைக் கொண்டு மற்றவரை மரியாதை குறைவாக நடத்தவோ தரம் தாழ்த்தவோ கூடாது. விதி மாறும். நாம் இன்று மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறோமோ நமக்கும் ஒரு நாள் அதே போன்றதொரு நிலை வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரையும் மதித்து பணிவுடன் பழகுவதே வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் சிறந்த பண்பாகும்.